உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட மாரி செல்வராஜின் வாழை திரைப்படம் வரவேற்பை பெற்று வரும் நிலையில், நிஜமாகவே நடந்த விபத்தில் இருந்து உயிர் பிழைத்த பெண்ணின் உருக்கமான பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இயக்குநர் மாரி செல்வராஜின் இயக்கத்தில் வெளியான வாழை திரைப்படம் திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் உருக்கமான வரவேற்பை பெற்று வருகிறது. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் உள்ளிட்ட படங்களின் வரிசையில் வாழையும் மிகுந்த வரவேற்பை பெற்ற படமாக இணைந்துள்ளது. மாரி செல்வராஜின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் வாழை. படத்தில் வாழைத்தார் ஏற்றி செல்லும் லாரி கவிழ்ந்து அதன் மேல் பயணம் செய்த 19 பேர் உயிரிழந்த சம்பவம்தான் படத்தின் மையக்கரு. படத்தில் காண்பித்து உள்ளது போலவே நிஜமாகவே நடந்த விபத்தில் மாரி செல்வராஜின் சொந்த ஊரான புளியங்குளத்தைச் சேர்ந்த 15 பேர், நாட்டார்குளத்தைச் சேர்ந்த 4 பேர் என 19 பேர் உயிரிழந்தனர். இதில் ஏராளமானோர் படுகாயங்களோடு தப்பினர். அதில் தனது 2 கால்களை இழந்து 20 வருடங்களுக்கு மேலாக போராடி வரும் பனிமலாவும் ஒருவர். தனது வாழ்க்கையில் நடந்த கோர விபத்தை படமாக பார்த்த அவர் விபத்து காட்சிகள் தத்ரூபமாக படமாக்கப்பட்டு உள்ளதாக உருக்கத்துடன் தெரிவித்தார்.
அதுவும் அன்னைக்கு பார்த்து நாங்கள் தனித்தனியாக தான் போவோம். அன்னைக்கு பார்த்து தான் ஒன்னடியாக வந்தோம். வரும்போது நைட் ஆனோடனே தான் இந்த வண்டிக்காரன் தான் விட்டுட்டான். என்ன பண்ணுறது, வடபுறம் குளத்தாங்கரையில் வண்டி நின்றுது. விலகுனவன் கண் அசந்து, அந்த படத்தில் பார்த்தீங்களா கேரக்டர் எப்படி கண் அசந்து காமிக்கி, அதே சூழ்நிலையில தான் வண்டியும் கவுந்தது.
இந்த கோர விபத்தில்தான் தனக்கு கால் பறிபோனது என கூறிய பனிமாலா, கடவுள் தன்னை மட்டும் ஏன் இத்தனை ஆண்டுகளாக வைத்துள்ளார் என வேதனை தெரிவிக்கிறார்.
எனக்கு 2 காலுமே எனக்கு பாடி ஃபுல்லாக வெளியே தான் கிடந்துச்சி. கால் மட்டும்தான் வண்டிக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அது இழுத்து போட்டிருந்தாங்க. வண்டி அடுக்காக ஆட்கள் இறந்து கிடக்காங்களா, அவங்க ஆட்கள் கால் ஃபுல்லாக தெரிஞ்சது. அது ரொம்ப கஷ்டமான நிலமை. என்ன பண்ணுறது, ஆனால் கடவுள் என்னை மட்டும் இவ்வளோ காலம் போட்டு வச்சுருக்காரு.
அதிலும் விபத்து நடந்த 3 மாதத்திற்கு தனது 2 காலும் எடுக்கப்பட்டதே தெரியாது என அவர் கூறியதுதான் துயரத்தின் உச்சம்.
3 மாதம் வேறு எந்த ஒரு இதுவும் தெரியலை எனக்கு. என் காலை எடுத்ததே எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொண்டு போய் சேர்ந்தவொடனே இந்த காலை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கால் கருப்பாக ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லி இதை சொன்னது. இந்த காலை எடுக்கும்போது தெரியும், ஃபஸ்ட்டு கால் எடுக்கும்போது. அன்னைக்கு கூட ஸ்டார்டிங்கில் கட்டுன்னு வந்து வெட்டுச்சு, அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த கால் எடுக்கும்போது எனக்கு தெரில. எங்கள் அம்மா தான் என்னை கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சுயநினைவு இல்லாமே தான் 3 மாதம் இருந்தேன்.
இத்தனை வேதனையையும் கொட்டி தீர்த்த பனிமாலா வாழை படத்தை தத்ரூபமாக உருக்கத்துடன் எடுத்திருப்பதாக மனம் நெகிழ்ந்து கூறினார்.
ரொம்ப அந்த ஊரே ரொம்ப இதாக தான் இருந்தாங்க, உருக்கமாக. அதே சம்பவம் மாதிரி உருக்கமாக எடுத்திருக்காங்க. ஆனால் கண்ணீர் மல்க பார்க்க போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே அழுகை தான் வருது. நான் ஃபஸ்ட் நாளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதனால் படம் ரொம்ப அருமையாக இருக்குது.
வலியும் வேதனையும் மட்டுமே நிறைந்த வாழ்க்கையை மேற்கொண்டு வருவதாக கூறும் பனிமாலா, அந்த ஒரு விபத்தால் 25 ஆண்டுகால வாழ்க்கையையே தொலைத்து வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார் என்பது பலரையும் வேதனையுறச் செய்துள்ளது. வாழைப்படம் பல்வேறு தரப்பினரிடம் நல்ல விமர்சனங்களை பெற்று வரும் சூழலில் இன்றும் அந்த சம்பவத்தின் சாட்சியாக இருப்போருக்கு உதவிக்கரம் நீட்டினால் அவர்களுக்கும் வாழ்க்கை வளம் பெறும். Thanthi TV செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் தாமோதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.